ஒரு சட்டனால இவ்வளோ பிரச்சனையாங்க, அப்படி என்னதான் நடந்துச்சு? இது வரைக்கும் நான் ஏழு வாரம் நிறுத்தியிருக்கேன். அதில் இந்தியா பாகிஸ்தான் வாரம் ஒரு முக்கியமான வார். இதை யார் சொன்னா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சைனா இந்தியாவுக்கு ரேர் எர்த் எலமெண்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ண ஒத்துக்குனாங்களா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இதை மாதிரி பல விஷயங்களுக்கான பதிலை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க, இது உலக அரசியல் வித் உங்கள் எஸ்கே. நம்ம போன வீடியோவில் ட்ரம்ப்பும் புட்டினும் அலாஸ்காவில் மீட் பண்ணோன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த மீட்டிங்கை முடிஞ்சோடனே ஜெலன்ஸ்கியும் ட்ரம்ப்பும் ஒயிட் ஹவுஸில் மீட் பண்ணாங்க. அவர் மட்டும் தனியாக இல்லைங்க, ஒரு படையே போய் ட்ரம்ப்பை மீட் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பல யூரோப்பியன் லீடர்ஸும் இருந்தாங்க. இந்த மீட்டிங்கில் என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போவோம்.
You have problems.
A lot of Americans have problems with you.
February twenty twenty five முதல் முறையாக ட்ரம்ப்பும் ஜெலன்ஸ்கியும் ஒயிட் ஹவுஸில் மீட் பண்ணுறாங்க. இந்த மீட்டிங்கில் ஜெலன்ஸ்கி ஒரு நார்மல் மிலிட்ரி சூட்டோட ட்ரம்ப் போய் மீட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு ரவுண்ட் காலர் டிஷர்ட் மாதிரி இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தேனே ட்ரம்ப் கொஞ்சம் லைட்டாக அப்செட் ஆகுறாரு. என்ன காரணம்னு நான் பின்னாடி சொல்கிறேன். ரெண்டு பேரும் மீட்டிங்கில் இருக்காங்க. அப்போ ஒரு பத்திரிகையாளர் ஜெலன்ஸ்கியை பார்த்து, நீங்கள் உலகத்திலே ஒரு முக்கியமான தலைவரை பார்க்க வரீங்க, அவரை பார்க்க வர சொல்ல நீங்கள் ஒரு ஃபார்மலான ஒரு கோட் சூட்டில் வந்திருக்கலாம், இதை மாதிரி வந்திருக்கீங்களே, இது எங்கள் நாட்டுக்கும் எங்கள் தலைவருக்கும் ஒரு அவமரியாதை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கேள்விக்கு ஜெலன்ஸ்கி, எங்கள் நாட்டிலேயே ஆல்ரெடி போர் நடக்குது, என்னால் இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் தாங்க வர முடியும், மேபி போர் நாளைக்கு முடிஞ்சிச்சுன்னா நானும் உங்களை மாதிரி கோட் சூட்டில் வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
We are costume after this war will finish. Maybe something like yours, yes.
Something like this? Yes, sir.
Trump அடுத்தது சொல்கிறது என்னென்னா, உங்ககிட்ட கார்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, உங்கள் நாடு ஜெயிக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மி, அதனால் நீங்கள் தான் வந்து விட்டு கொடுக்கணும்னு ஜெலன்ஸ்கியை பார்த்து கேட்குறாரு.
You don't have the cards right now.
I was speaking about.
You're gambling with World War Three.
What are you speaking about?
Zelensky கொஞ்சம் கடுப்பாயி, எங்கள் நாடு தாங்க வாரில் இருக்குது, எங்களுக்கு தான் நிறைய இழப்பு, அதனால் அவ்வளோ ஈஸியாலாம் விட்டு கொடுத்துட முடியாதுன்றாரு. இந்த டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டட் ஆர்குமெண்ட்டாக போகுது. அதுவும் எல்லா பத்திரிகையாளர் முன்னாடியும் இது நடக்குது. ஸோ ஒரு சின்ன சட்டையில் ஆரம்பித்த இந்த பிரச்சனை அந்த மீட்டிங்கையே ஸ்டாப் பண்ணிடுச்சு. போன தடவை இவ்வளோ பிரச்சனை நடந்தனால இந்த தடவை என்ன ஆகுமோ, ஜெலன்ஸ்கி எந்த சூட்டில் வரப்போறாரு அப்படின்னு எல்லா மீடியாவும் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவும் ட்ரம்ப்புக்கும் புட்டினுக்கும் நடந்த மீட்டிங் ஒரு நல்ல முறையில் போனனால இந்த தடவை என்ன ஆகும்னு எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த தடவை ஜெலன்ஸ்கி ஒரு சூட்டில் வராரு. அதில் பார்த்தீங்கன்னா டை இல்லை, ஆனாலும் அது ஒரு ஃபார்மலான சூட். திருப்பவும் அதே பத்திரிகையாளர் அவரை பார்த்து, இந்த தடவை உங்கள் ட்ரெஸ் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்றாரு. போன தடவை நான் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கினேன், அதுக்கு சாரி அப்படின்னு கேட்குறாரு. உடனே ட்ரம்ப், நானும் இதை தான் சொன்னேன், அவரோட ட்ரெஸ் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்றாரு.
You look good.
I said the same thing.
ஸோ அந்த மீட்டிங் ரூமே கொஞ்சம் கூலாகுது. அதுக்கப்புறம் மீட்டிங் இயல்பாக போகுது. நல்ல ஒரு டிஸ்கஷனில் ப்ராக்ரஸ் நடக்குது. இப்போ இந்த மீட்டிங்கில் என்ன நடந்ததுன்னு நம்ம பார்ப்போம். இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கியோட யூரோப்பியன் லீடர்ஸ் பல பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. For example Keir Starmer, Macron, Meloni, இந்த மாதிரி பல பேர் அந்த மீட்டிங்கில் வந்தாங்க. இந்த மீட்டிங்கில் ட்ரம்ப் சொன்ன ஒரு மிக முக்கியமான விஷயம், உக்ரைன் கண்டிப்பாக நேட்டோவில் இருக்காது, ஆனால் அதுக்கு பதிலாக உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கேரண்டியை தருவோன்றாங்க. செக்யூரிட்டி கேரண்டினா என்னென்னா, யூகே, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகள் நாளைக்கு உக்ரைனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அவங்க மிலிட்ரி சப்போர்ட்டை தருவாங்க. யூஎஸ் டைரக்டாக இந்த பிரச்சனையில் தலையிடாது. ஆனால் யூஎஸ், யூகே, ஜெர்மனி, பிரான்ஸ்க்கு அவங்களோட மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸை கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த டீல் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சுன்னா ரெண்டு நாட்டோட வார் பிரிசனர்ஸையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா புட்டினும் ஜெலன்ஸ்கியும் சீக்கிரம் மீட் பண்ணுவாங்க அப்படின்னு ட்ரம்ப் ஒரு அப்டேட்டை கொடுக்குறாரு. ஸோ இந்த மீட்டிங்ல ஒரு நல்ல ப்ராக்ரஸ் இருந்தது. கூடிய சீக்கிரம் புட்டினும் ஜெலன்ஸ்கியும் மீட் பண்ணுவாங்கன்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கலாம். இந்த மீட்டிங்ல ட்ரம்ப் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம், இது வரைக்கும் நான் ஏழு வாரம் நிறுத்தியிருக்கேன், அதுல இந்தியா பாகிஸ்தான் வாரம் ஒன்று அப்படின்னு சொல்றாரு. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான டாபிக். இதுக்கு முன்னாடி இந்தியா ஆல்ரெடி அமெரிக்கா சொல்லி தான் இந்த வார் ஸ்டாப் ஆகல, நாங்கள் ரெண்டு பேரும் பேசி தான் இந்த வாரை ஸ்டாப் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் ட்ரம்ப் இந்த விஷயத்தை விடமாட்டுறாரு, இதையே திரும்பி திரும்பி ஸ்ட்ரெஸ் பண்றாரு. இது இந்தியாவை கடுப்பேற்றுறதுக்கு அவர் சொல்றாரா இல்ல அவரோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ண சொல்றாரான்னு யாருக்குமே தெரியல. அதே மாதிரி நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம், இந்தியா பொறுமையாக அவங்க ஸ்டெப்ஸை எடுத்து வைக்கிறாங்க. அவங்க அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலை. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா சைனா மீட்டிங். நம்ம இந்தியன் மீடியா ஃபுல்லாக இதுதான் லேட்டஸ்ட் நியூஸ். மோடி சீக்கிரம் சைனாக்கு போக போறாரு. இந்தியா சைனாக்கு இடையான விரிசல் சீக்கிரம் ஃபிக்ஸ் ஆகி பிரிக்ஸ் ஒரு பவர்ஃபுல்லான என்டிட்டியா மாறப்போகுது. சும்மா இருந்த ரெண்டு பேரை நம்மளே சேர்த்துட்டோமா, ஒன்று கூட்டிட்டாங்கய்யா ஒன்று கூட்டிட்டாங்கய்யான்னு ட்ரம்ப் வேதனையில இருக்காரு. அப்படி என்னதாங்க நடந்துச்சு? ட்ரம்ப் டேரிஃப்ன்ற ஒரு ஆயுதத்தால் இந்தியாவை வம்புக்கு இழுத்தாரு. இப்போ இந்தியா பொறுமையாக அவங்களோட மூமெண்ட்ஸை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ டேரிஃபை போட்டாரோ நம்மளோட national security adviser Ajit Doval உடனே ரஷ்யாவில் போய் புட்டினை பார்த்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சைனாவோட ஃபாரின் மினிஸ்டர் இந்தியா வந்திருக்காரு. இதில் பல டீல்ஸை பற்றி பேசியிருக்காங்க. இதனால அமெரிக்காவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குங்க. இது இல்லாத மோடி இந்த மந்த் எண்ட் இல்லை நெக்ஸ்ட் மந்த்ல சைனாவை போய் பார்க்க போறாரு. இதனால பல மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரிக்ஸ் ஒரு ஸ்ட்ராங்கான என்டிட்டியாக மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இது அமெரிக்காவுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் தாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன போனஸ் சீக்ரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைனா இந்தியா டீலில் இந்தியாவுக்கு மட்டும் ஸ்பெஷலாக ரேர் எர்த் எலமெண்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்கன்னு ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்திருக்கு. அதை ஒன்றும் ரெண்டு கவர்மெண்ட்டும் கன்ஃபார்ம் பண்ணனாலும் சீக்கிரம் அதை கவர்மெண்ட் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணணும்னு எதிர்பார்க்கலாம். இந்தியாவோட அருணாச்சல் பார்டர்லேயே ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் கிடச்சிருக்கிறதாவும் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணால் குளோபல் ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கு இந்தியாவுக்கு அது ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நடக்குதான்னு நம்ம கூடிய சீக்கிரம் பார்ப்போம். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காத.